இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வாஸ்து சாஸ்திரம் என்பது உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் சற்று விரிவாகவே எழுதியிருக்கிறார். அதாவது உண்மையை சொல்லுங்கள், நிஜமாகவே வாஸ்து சாஸ்திரம் என்ற ஒன்று இருக்கிறதா, இது வேதத்திலே காணப்படுகிறதா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால், வாஸ்து சாஸ்திரம் என்கின்ற ஒரு விஷயம் வேதத்திலே காணப்படுகின்ற விஷயம் அல்ல. இது எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிற்ப சாஸ்திரம்னு சொல்லுவா இல்லையா, அந்த சிற்ப சாஸ்திரத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பதும் பார்க்கப்படுகிறது. அந்த நேயர் எப்படி கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, சார் பக்கத்து பக்கத்துல வீடு இருக்குது, ஒரு பகுதியில பார்க்கும்பொழுது பூமிக்கு கீழே நீரோட்டம்ங்கிறது ஒரு இடத்துல தான் போறது. அந்த நீரோட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது கீழே ஒரே லைன்ல தான் போயிட்டு இருக்கு. ஒரு வீட்டினுடைய அக்னி மூலை என்பது மற்றொரு வீட்டினுடைய ஈசானிய மூலையாக வருகிறது. பக்கத்து வீடுனே வச்சுப்போமே, பக்கத்து பக்கத்து வீடாக இருக்கிறது. இந்த வீட்டினுடைய அக்னி மூலை பகுதி தான் அந்த காம்பவுண்ட்ல பார்த்தோம்னா பக்கத்து வீட்டினுடைய ஈசானிய மூலையாக வருகிறது. அந்த இடத்துலதான் நீரோட்டம்ங்கிறதே போறது. அவருக்கு சரியா ஈசான மூலையில அவர் போர்டு போர் போட்டுறாரு, கரெக்டா அவருக்கு வந்துடுறது. ஆனால் எனக்கு நான் ஈசானிய மூலை பக்கம் போனோம்னா அங்க நீரோட்டங்கிறதே இல்லையே, எனக்கு அது அக்னி மூலையில தானே வர்றது, நானும் அங்கதானே போரை போட வேண்டி இருக்கு. அப்படி போடும் பொழுது அது தவறா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அது நியாயம்தானே, நம்மளும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? வாஸ்து சாஸ்திரம் என்றால் என்ன? இப்ப நம்ம எல்லாருமே எப்படி புரிஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா, குதிரைக்கு குர்ரம்னு சொன்னா யானைக்கு அர்ரம்ங்கிற மாதிரி புரிஞ்சுட்டு இருக்கோம். அதுபோல் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்து சாஸ்திரம் என்பது அது ஒரு புவியியல் சார்ந்த அறிவியல் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது எப்படி வந்தது, எப்படி டெவலப் ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில்ப சாஸ்திரத்தினுடைய ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஆலய கட்டுமானம்னு வர்றது இல்லையா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகப்பெரிய ஆலயங்கள் எல்லாத்தையும் அமைத்தார்கள். அப்படி அந்த ஆலயத்தை அமைக்கும் பொழுது எப்படியெல்லாம் ஆலயத்தை அமைக்க வேண்டும், அதுக்கு ஒரு டயக்ராம்ங்கிறதெல்லாம் அழகா போடுவா. அதை யார் போடுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சிற்பிகளும் அந்த ஸ்தபதிகளும் ஒன்றாக இணைந்துதான் போடுவார்கள். அவர்களுக்கு படித்த அந்த சாஸ்திரத்தின் அடிப்படையிலே அவர்கள் அமைத்தார்கள். நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. நீங்க எந்த கோவிலுக்கு வேணா போங்களேன், எந்த கோவிலினுடைய ஒரு கோபுரத்திற்கு கீழே போய் உட்காந்து பாருங்களேன், அந்த கோபுரத்திற்கு கீழே போய் உட்கார்ந்தோம்னா அங்கே காற்று என்பது சிலு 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 சிலுன்னு வந்துட்டு இருக்கும் தெரியுமா? நீங்க அது எந்த சீசன்ல வேணா போய் உட்காருங்கோ, ஒரு கடுமையான வெயில் நேரத்துல போய் நம்ம அந்த கோபுரம், அந்த கோபுரத்தினுடைய வாயில் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த வாயில் பகுதியிலே சென்று அமர்ந்து பாருங்கள். அந்த வாசல் படிக்கு உள்ள அந்த கோபுரத்துக்கு நேர் கீழே போய் உட்கார்ந்து பாருங்க, அந்த இடத்துல அப்படியே காத்து சிலு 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 சிலுன்னு வர்றது எப்படி வருகிறது யோசிக்கணும் தானே. ஆக அவர்கள் அந்த சாஸ்திரத்தை அறிந்து இந்த இடத்திலே கோபுரத்தை அமைக்க வேண்டும், அதனுடைய உள்கூடு என்பது இந்த அளவிலே, இந்த அளவிற்கு அகலம் என்பது இருக்க வேண்டும், இந்த அளவிற்கு உயரம் என்பது இருக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் அவ கணக்கு பண்ணி பண்ணியிருக்கா இல்லையா? இதைத்தான் வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா மூலவர் மீது ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த சூரிய ஒளி என்பது வந்து விழும் தானே, கரெக்டா அதை தான் வந்து சூரிய ஸ்தலம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லி வச்சிருப்பா. ஏன் நம்ம இப்ப அயோத்தி ராமர் கோயில்ல கூட ராமநவமி நாள் அன்று சரியாக நெற்றியிலே அவருடைய அந்த சூரிய ஒளி என்பது படுகிறது போல் அமைத்திருக்கிறார்கள் அல்லவா? இது எல்லாம் தான் வாஸ்து சாஸ்திரமாக பார்க்கப்படுகிறது. ஒரு வாஸ்து சாஸ்திரம்னா என்னன்னு சொன்னா, ஒரு வீட்டுக்குள்ள போறோம்னு சொன்னா அந்த வீட்டிலே காற்று என்பது நன்றாக உள்ளே வந்து வெளியே செல்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இதைத்தான் எப்படி சொல்லியிருப்பார் பார்த்தோம்னா, வாடை காற்று மற்றும் தென்றல் காற்று. வடக்கிலிருந்து வீசுவதை வாடை காற்று என்று சொல்வார்கள், தெற்கிலிருந்து வருவதை தென்றல் காற்று என்று சொல்வார்கள். இந்த வாடை காற்றும் தென்றல் காற்றும் அந்த வீட்டிற்குள்ளாக அழகாக வந்துவிட்டு செல்கிறதா? காற்றுங்கிறது உள்ள வந்துட்டு போகணும், அந்த ஏர் சர்க்குலேஷன்ங்கிறது சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்க சொன்னா அதுக்குத்தான் அந்த வாசல் படிங்கிறத இந்த இடத்திலே அமைக்க வேண்டும், இந்த அளவானது இருக்க வேண்டும். வாசப்படிக்கு வந்து ஒரு உள்கூட அளவுன்னு சொல்லுவா, அதாவது ரெண்டே முக்காலுக்கு அஞ்சே முக்காங்கிறது ஒரு கான்ஸ்டன்டா வச்சிருப்பா. அந்த மாதிரி ஒவ்வொரு அகலத்திற்கும் இந்த அளவுக்கு அகலம் இருந்தா இந்த அளவிற்கு உயரம் என்பது இருக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் அந்த வாசப்படியை செய்யக்கூடிய அந்த விஸ்வகர்மா இருக்கா இல்லையா, அவ கரெக்டா துல்லியமா அளவுங்கிறத வச்சிருப்பா. இந்த குழியிலே ஒன்பது குழியாக பிரித்திருப்பார்கள் அந்த வீட்டினுடைய அகலத்தை. இந்த குழியிலே கொண்டு வந்து இந்த இடத்திலே இந்த வாசல் படியை அமைக்க வேண்டும் வச்சிருப்பா. ஏன்னு சொன்னா அந்த வாசல் படி வழியாகத்தான் வீட்டிற்குள்ளாக அந்த காற்று என்பது நல்லபடியாக வந்து செல்லும் என்பதற்காகத்தான். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுவும் சொல்லவே வேண்டாம், சிட்டியில பார்த்தோம்னா எப்ப பார்த்தாலும் வாசக்கதவை மூடிதான் வச்சிருக்கோம். அப்படி வாயிற்கதவை மூடி வைத்திருந்தாலே அந்த வீட்டிற்குள் வாஸ்து சாஸ்திரம் மட்டுமல்ல, ஆரோக்கியம் என்பதும் காணாமல் தான் போகும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போக அந்த வீட்டினுடைய நீரோட்டம் என்பது எப்படி இருக்கிறது? ஒரு இடத்துல தண்ணி விட்டோம்னு சொன்னா அந்த ஜலமானது அங்கேயே நிற்கப்படாது, அது ஓடிவிட வேண்டும். எந்த திசையை நோக்கி ஓட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருக்கா. உதாரணத்திற்கு இப்ப நம்முடைய தமிழகம்னு எடுத்துட்டோம்னா, தமிழகத்திலே அந்த கடல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது கிழக்கு திசையில இருக்கிறது, அதே மாதிரி தெற்கு திசையிலும் இருக்கிறது. இந்த மாதிரி அந்த நீரை விட்டோம்னு சொன்னா அது கிழக்கு திசையை நோக்கி அந்த நீரானது ஓட வேண்டும், அல்லது தென் திசையை நோக்கி ஓட வேண்டும். இப்படி ஓடினால்தான் அந்த வீட்டிலே அந்த ஆரோக்கியம் என்பது இருக்கும். அப்படி இல்லை அப்படி மாத்தி நம்ம அமைச்சோம்னா என்ன ஆகும் சொல்லி பார்த்தோம்னா அங்க எதிர்த்துட்டு போறதுக்கு அதை கஷ்டப்பட்டு, ஏன்னா பூமிங்கிறது இயற்கையா அப்படித்தானே அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலே ஓடக்கூடிய அத்தனை ஆறுகளும் வங்காள விரிகுடாவை நோக்கித்தானே செல்கிறது, எல்லாமே கிழக்கு திசையை நோக்கி சென்றுதானே அந்த நீரானது கலக்கிறது. இப்படி ஒரு வீட்டுல டிரைனேஜ் சிஸ்டம்ங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத பார்க்கணும். இப்படி அந்த நீரோட்டத்தை கணக்கிலே கொள்ள வேண்டும். வீட்டிற்குள்ளாக வருகின்ற அந்த வென்டிலேஷன் சொல்றோம் இல்லையா, அந்த காற்றினையும் கணக்கிலே கொள்ள வேண்டும். இவையெல்லாம் தான் இந்த புவியியல் ரீதியான விஷயங்களை உள்ளடக்கியதுதான் உண்மையான வாஸ்து சாஸ்திரம் என்பது. இதை புரிந்து கொண்டாலே நமக்கு இந்த சந்தேகம்ங்கிறதே வராதுதானே. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.